என்ன நல்ல விஷயம் நடந்ததுன்னா, ஒரு குரல் இருக்கிற இடத்துல இன்னொரு குரல் ஓப்பன் ஆச்சு. அது ரொம்ப எனக்கு வந்து கொஞ்சம் பாரம் குறைஞ்சது. பரவாயில்ல, ஒருத்தனை திட்டுறதுல இன்னொருத்தர் திட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நேரத்துல வந்து வெற்றி சார் ஒரு படம் எடுத்துட்டாரு, அசுரன் சொல்லிட்டு. ஸோ மூணு பேரும் திட்டுற இடமா மாறிடுச்சு. பயங்கரமா இருந்தது. எப்பவுமே என் போட்டோ மட்டும் தான் இருக்கும் திட்டுற இடத்துல. அப்புறம் வந்து மாரி செல்வராஜ் போட்டோ வந்தது. அப்புறம் படம் பார்த்தா வெற்றி சார் வந்து நின்னுட்டாரு. மூணு போட்டோ எங்க பார்த்தாலும்.
இந்த தமிழ் திரையுலகம் நாசமாக போனதுக்கு இந்த 3 பேர் தான் காரணம். நீங்கள் 3 பேர் தான்டா காரணம். நீங்கள் 3 பேர் இல்லைனாலே இந்த தமிழ் திரையுலகம் அதாவது இந்திய திரையுலகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த திரையுலகம் எதுன்னு சொன்னால் தமிழ் திரையுலகம். என்னைக்கு நீங்கள் 3 பேர் இந்த தமிழ் திரையுலகத்தில் காலை வச்சிங்களோ அன்றைக்கி இந்த தமிழ் திரையுலகம் உருப்படாமல் போயிடுச்சு. பக்கத்தில் இருக்க கர்நாடகா கேட்டுங்க, கேஜிஎஃப்ன்ற மாதிரி படம் எடுத்து, காந்தாரங்க மாதிரி படம் எடுத்து, பேன் இண்டியா படம்லாம் எடுத்து தள்ளுறான். இன்றைக்கி உலகம் போற்றக்கூடிய படங்களை எடுக்கக்கூடிய ஒரு ஒரு மாநிலமாக இன்றைக்கி கர்நாடகா மாறிச்சு. அதே போல் நீங்கள் ஆந்திரா எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அங்கேயும் ராஜமௌலி வந்து மிகப்பெரிய படங்கள்லாம் எடுத்து இன்றைக்கி ஒரு அதாவது அங்கேயும் பேன் இண்டியா படங்கள்லாம் வந்துருச்சு. ஆனால் tamilnadu மட்டும் கேவலமாக இன்னும் கூட ஜாதி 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 நசிக்கிட்டான், பீதிக்கிட்டான், அமுக்கிட்டான், இப்படியே படம் எடுக்கிறீங்க. அதுவும் நீங்கள் எடுக்கிற படம்லாம் நவீன காலத்தில் எடுக்கிறீங்களா? கிடையாது. நீங்கள் எடுக்கக்கூடிய படம் 1970 எப்படி நடந்து தெரியுமா? 1960 எப்படி நடந்து? ஆமாம், நடந்துச்சு. எல்லா ஜாதியும் பாதிக்கப்பட்டாங்க, எல்லாரும் பாதிக்கப்பட்டாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் இந்த நவீன யுகத்தில் இப்போ அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் நடக்குது, நிறைய நடக்கலை. ஆனால் என்னைக்கு நீங்கள் காலை வச்சிங்களோ அன்னிலேருந்து தினமும் ஜாதிய கலவரம், தினமும் ஜாதிய மோதல், தினமும் ஜாதி வெறி பிடிச்சி பேசுகிற ஆளுங்க இப்படியெல்லாம் மாறிட்டே வராங்க. இன்றைக்கி தென் மாவட்டத்தில் தான் இந்த ஜாதி தான் இந்த ஜாதின்னு ஏன் பேசுகிறான்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். ஒரு ஜாதியை உயர்த்தி பிடித்து ஒரு ஜாதியை தாழ்த்தி நீங்கள் படம் எடுப்பதன் விளைவு இன்றைக்கி இது போன்ற சம்பவங்கள்லாம் இன்றைக்கி சமத்துவமே இல்லாமல் போயிடுச்சு. ஜாதிய மோதல்கள் அதிகமாகிடுச்சு. அதற்கு காரணம் இந்த 3 இயக்குநர்கள் தான். தயவு செஞ்சு நீங்கள் படம் எடுக்காமல் இருந்தாலே இங்கே இந்த ஜாதிய மோதல்கள் வராது. அனைவரும் அண்ணன் தம்பி போல் செயல்படுவோம். நீங்கள் என்றைக்கு இந்த திரையுலகத்தை விட்டு ஒளியறீங்களோ அன்றைக்கி தான் இந்த திரையுலகத்துக்கு தீபாவளி, அன்றைக்கி தான் இந்த திரையுலகத்துக்கு சுதந்திரம். இதுக்கு முன்னாடி இந்த திரையுலகம் எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி எப்படி இருக்குது? இன்னைக்கு எல்லா இயக்குநர்களுமே சொல்கிறாங்க என்னென்னு, இவன் இந்த 3 சனியனுங்க எப்போ உள்ளே வந்துச்சோ அப்போ பிடிச்சது இந்த திரையுலகத்துக்கு சனியன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட நபர்களாக நீங்கள் இருக்கிறீங்க. நாங்கள் உங்கள் ஜாதியை சொல்லலைங்க, நீங்கள் எடுக்கக்கூடிய படங்கள் அப்படி இருக்குன்னு உங்களை சொல்கிற ஆஸ் எ டைரக்டராக, ஒரு டைரக்டரை விமர்சிப்பதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு. அந்த வகையில் நாங்கள் விமர்சிக்கிறோம். நீங்கள் எடுக்கும் மொத்த படமும் ஜாதிய முதலை தூண்டும் படமாகத்தான் இருக்குது. எனவே நீங்கள் ஒளிந்தால் இங்கே ஜாதி ஒளிந்து விடும். நீங்கள் 3 பேர் ஒளிஞ்சிட்டாலே ஜாதி ஒளிஞ்சிடும்.